ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? முதல்ல உங்கள் எல்லாருக்கும் என்னோடய நமஸ்காரங்கள், ஆசீர்வாதங்கள். ஏன்னா இந்த வருஷம் போடு போடு போடுன்னு போடக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு தான் இருக்குது. இந்த லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்களோனோ, அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக அமைய போகிறது. என்னோடய வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப அவமானம், ரொம்ப கஷ்டங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் வெளியில் வந்திருக்கீங்க. அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு நிறைய இருக்குது இந்த வருஷம். இதெல்லாம் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பை நம்ம உபயோகப்படுத்திக்கணும். அதாவது ஒரு மீட்டிங்கில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொன்ன ஒரு வசனம் என்னென்னா, ஒருத்தர் கேட்டிருக்கார், ஏங்க நீங்கள் எல்லா படத்துலேயும் நடிக்கிறீங்களே, நிறையா படத்தில் நிறையா படம் ஃப்ளாப் ஆகுது, நீங்கள் ஏன் நடிக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல கதை அம்சம் கொண்ட இதில் ப நடிக்கலாம்ல அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கிடைக்கிற வாய்ப்பை நம்ம உபயோகப்படுத்திக்கணும், அதிலிருந்து நம்ம பட்டை தீட்டி பட்டை தீட்டி நம்ம ஒரு வைரமாக வரணுமே தவிர எ நமக்கு எது ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நினச்சின்னு நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் எல்லா படத்துலேயும் நடிக்கிறேன். சில படங்கள் ஃப்ளாப் ஆகுது, சில படங்கள் நல்லா போகிறது, அதெல்லாம் நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நம்ம கிடைக்கிற வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கணும். அந்த வகையில் இந்த முக்கியமான நாலு கிரகங்கள்னு பார்த்திங்கன்னா, அற்புதமாக ராகு பகவான் மீனராசியில் இருக்கார், விரயம். கேது பகவான் உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்து பார்த்திங்கன்னா துர்ஸ்தானம், மறைவு ஸ்தானம் சொல்கிறது. இந்த பன்னிரெண்டில் ராகுவும் ஆறில் கேதுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மறைவு உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கறது. ஓரளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. போன வருஷம் பார்த்திங்கன்னா சோபகிருத வருடம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை காமிச்சிருக்கு. ஒரு லைட்டாக காமிச்சுதா இல்லையா? பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஏறிட்டிங்க, கொஞ்சம் ஒன்றுமே இல்லைங்கிறதுக்கு பரவாயில்லை அப்படின்னு. அது இந்த வருஷம் தொடரும். இந்த ராகுவும் கேதுவும் அதே இடத்துல தான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்காங்க. குரோதி வருஷம் அற்புதமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க போகிறார். அடுத்து விஸ்வாவசு வரும்போது பார்த்துக்கலாம் அந்த வருஷத்தில். இந்த வருஷம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறது. இந்த வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அதேமாரி வெளிநாட்டில் உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி எடுத்து போனீங்கனாலே கண்டிப்பாக ஒரு உயர்வான உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக இந்த ராகு வந்து எப்போவுமே பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறவர். எல்லாத்தையுமே அப்படியே பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறார். சின்ன விஷயத்தை கூட ஒரு பெருசாக நினைக்கிற அளவுக்கு கொண்டு வருவார். ஆனால் கேது பகவான் என்ன பண்ணுவார், டேய் இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, நீ இப்படிலாம் யோசிக்காத, நீ உன் வழியை பார்த்துட்டு ஒழுங்காக போ, உனக்கு உயர்வு அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஞானத்தை கொடுக்குறவர். ஆனால் ராகு வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். எப்படின்னா உங்களுக்கு எதில் ஆசையோ அதில் உங்களை அப்படியே கொஞ்சம் பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். இப்போ கணினி துறையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஏன்னா அது பிரம்மாண்டம். ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்குவது அதுதான் ஜூம். ஜூம் பண்ணுறது நீங்கள் உங்களோட வேலை. அதனால் இந்த கணினி துறையில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதை வச்சு அவங்க நிறைய வித்தியாசமாக பண்ணி ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த ரியல் எஸ்டேட் அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் பகவான், அதனாலே கண்டிப்பாக ஒரு உயர்வு இருக்குது. பங்கு வர்த்தகம் அந்த வந்து ஏற்றம் இறக்கம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்படியே நுணுக்கமாக கற்றுக்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக முக்கியமாக சொல்ல போகணும் அப்படின்னா உங்கள் ஜீவனாதிபதி லாபாதிபதி பத்து பதினொன்று கூடைய அதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துலலாம் இந்த கிரகங்கள் இருந்தால் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. புரியுது? எந்த கிரகம் சூரியன் இருந்தாலும் சரி செவ்வாய் இருந்தாலும் சரி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதனால தான் போன வருஷமே லைட்டாக உங்களுக்கு அந்த சனிப்பெயர்ச்சியில் ஒரு கண் காமிச்சிருக்கார். இப்போ உங்களை ஒரு பெரிய லெவலில் கொண்டு வருவார். ஏன்னா மந்த கதி அப்படின்னாலும் அப்படியே சுற்றிட்டு இருக்கிறவர் என்ன அப்படியே வரும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை காமிப்பார். பிடிச்சிக்கணும் நீங்கள்.
உத்தியோகத்தில் இருக்கிறவா பெரிய அளவில் வரும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதாவது இந்த படித்து முடிச்சுட்டு வருவாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கேம்பஸில் நல்ல ஒரு உத்தியோகம் டக்குன்னு அமையும். அதேமாரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கும் கண்டிப்பாக அமையும். வேலையிலே இருக்கிறவங்க, நாங்கள்லாம் என்ன சாமி பாவம் பண்ணோம் அப்படின்னு கேட்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய உயர்வு எப்படின்னா ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரம் ரொம்ப நாளாக அப்படியே இறக்கத்தில் இருந்தது. சில பேர் பார்த்திங்கன்னா மூடிடலாம், வேண்டாம், ஒரு ஹோட்டல் தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்று இருக்கட்டும், வேண்டாம், அந்த தொழில் நமக்கு சரிப்பட்டு வரலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பூஸ்ட் கிடைக்கும். லைட்டாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அப்படி கொண்டு வருவீங்க, அது பெரிய அளவில் பேசப்படும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏற்கனவே தொழிலை வந்து மூடி வச்சுருக்கீங்க, கொஞ்ச நாளைக்கு அழகாக தூசி தட்டி அதை அப்படியே கொண்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. ஆனாலும் இந்த சனீஸ்வர பகவான் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி பரவாயில்ல, ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறது பரவாயில்லை. என்ன தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா, உத்தியோகத்தில் இருக்கிறவா கொஞ்சம் போராட்டங்களை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா வேலை பளு அதிகமாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, அதனால என்ன இப்போ என்ன அந்த வேலைகளெல்லாம் செஞ்சீங்கனால அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அற்புதம் குரு பகவான் சுபக்கிரகம். இவர் வந்து ஒன்பது பன்னிரெண்டு கூடைய அதிபதி. உங்களுக்கு எப்படின்னா பாக்கியாதிபதியும் இவர் தான், விரையாதிபதியும் இவர் தான். இவர் தான் உங்களை வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்றவரே இவர் தான். அதாவது எப்படின்னா உங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஐயாவே கொடுப்பார், அதே சமயம் செலவையும் ஐயாவே கொடுப்பார். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறவர் குரு பகவான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு தசை நல்ல வசத்தி விட்டுருக்கும். அதே சமயம் அதே குரு தசை உங்களுக்கு ஒரு பாடத்தையும் கொடுத்துருக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் இதுவரைக்கும் வருட ஆரம்பத்திலிருந்து கொஞ்ச நாளைக்கு உங்கள் ஜென்மராசிலேயே இருக்கார். உங்கள் ஜென்மராசிலேயே இருக்கார். ஏற்கனவே குழப்பம் குடும்பத்தில் சரி, எல்லாத்துலேயுமே குழப்பம், ஒரு திட்டமிடல் முடியல. இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சா முடியல, அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஆனாலும் குருவோட பார்வை உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் விழுது, கலத்திரஸ்தானத்தில் விழுது, பாக்கியஸ்தானத்தில் விழுது. அதனாலேயே ஓரளவுக்கு சமாளிப்பு, சவாலே சமாளி, அப்படியே சமாளிச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். அந்த வகையில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையிறதா இல்லையா பாருங்கள், சூப்பராக அமையும். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் உங்கள் ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த குரு பகவான் இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம்.
என்ன அப்படின்னா தனவரவு தாராளமாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு ஒர்க் நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். உயர்றதா இல்லையா பாருங்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஆதாயம், திருப்பம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த இரண்டாம் இடத்துக்கு வந்தனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்புலேயே ஒரு மினுமினுப்பு கிடைக்கும். இவ்வளோ நாளாக என்னமோ பண்ணிகிட்டு இருந்தீங்க, ஏதோ ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் இப்போ மாறி உங்கள் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். தோற்ற பொலிவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதேமாரி உங்களுக்கு வருமானம் அதிகமாக வருது அப்படிங்கிறதுனால சில இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு கூட உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம்னே சொல்லலாம். பொற்காலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பொற்காலம் இப்போ தான் உங்களுக்கு கிடைக்கிறது. ஏன்னா பொன்னவன் ரெண்டாம் இடத்துல வந்தாலே அற்புதமான ஒரு திருப்பம் கண்டிப்பாக வாழ்க்கையில் அமையும். அதேமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா குடும்ப சொந்தம் பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து புத்திரபாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாரி உத்தியோகம் இல்லாதவாளுக்கு உத்தியோகத்தை கொடுப்பார். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களோட ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறார், கன்னிராசியை. அதனால் கேதுவும் அங்கே இருக்கார். என்ன கேதுவோட இது கொஞ்சம் குறையும் உங்களுக்கு, குருவோட இது அதிகமாகும். ஆக குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது. அடுத்து எட்டாம் இடமாக விருச்சிக ராசியில் விழுது. என்ன ரொம்ப அற்புதம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியணும். என்னென்னா இப்போ எல்லாத்துக்குமே பணம் தான். பணம் ஓரளவுக்கு நமக்கு தேவைகளுக்கேற்ற மாதிரி வந்துடுச்சு அப்படின்னாலே கவலை இல்லை. ஆக இந்த பணப்பிரச்சனை தீர்றதுனாலே உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக உங்கள் ஜீவனஸ்தானத்தை ஒரு பார்வை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வை அற்புதமான பார்வை. ஜீவனம் உங்களுக்கு வழிவகுக்கும் நல்லபடியாக. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு அதான் உயர்வுகள் கிடைக்கும்ட்டேன். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் ஒரு உயர்வுகள் கிடைக்கும். இந்த குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கிற பெண்கள் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக ஒரு பணிபுரிவாங்க. எப்படி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலே மனசு சந்தோஷமாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருந்தாலே எல்லா வேலைகளும் சிறப்பாக அமையும். அதனாலே இந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ அற்புதமான ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா பாக்கியாதிபதி அவர் தான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை கிடைக்கும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வருஷத்தை அமோகமாக நீங்கள் ரெண்டு கரம் கூப்பி வரவேற்கலாம். ரொம்ப அற்புதமாக வா வா வான்னு சொல்லலாம். ஏன்னா குரு அற்புதமாக இருக்கார். ராகு மீ கேது, ராகு கேது சனி எல்லாருமே நாலு கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்கிறது இந்த குரோதி வருஷத்தில். இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்தால் போதும். மற்றபடி இந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை இந்த குரோதி வருஷத்தில் ரொம்ப யோக்கியமாக அற்புதமாக கொடுக்க போகிறது. எடுத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. நீங்கள் என்ன பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்கோ. இந்த ராகு கேது பிரீத்திக்காக திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த ராகு கேது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாதிரி ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமான திருமண கோலத்தில் கண்டு கழிச்சிட்டு வாங்கோ. கண்டிப்பாக அற்புதமான ஒரு குரோதி வருஷம் உங்களை ஒரு பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படிங்கிறத விட ஒரு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதேமாரி எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். வாழ்க்கை தரம் கண்டிப்பாக பெரிய அளவில் உண்டாகும். குழந்தைகளுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு அறிவுத்திறன் அதிகமாகும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதேமாதிரி புத்திரபாக்கியம் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக புத்திரபாக்கியம் அருமையாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த ரெண்டு பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணுங்க. திருப்பரங்குன்றம் எப்போ வேணாலும் போயிட்டு வாங்கோ. ஏன்னா வருஷம் முச்சூடும் இருக்குது, அதனால் ஒரு நாள் போயிட்டு வாங்கோ. அதேமாதிரி திருநாகேஸ்வரம் ஒரு நாள் போயிட்டு வாங்கோ. மற்றபடி தினம்தோறும் நீங்கள் என்ன பண்ணணும்னா செவ்வாய் பகவானை மனசார தியானம் பண்ணி நீங்கள் செவ்வாய் பகவானோட காயத்ரி சொல்லி வழிபாடு பண்ணிகிட்டே வாங்கோ. இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.